ஏ ஆனவர் பியை காட்டிலும் 3 மடங்கு வேகமாக ஒரு வேலையை செய்து முடிப்பார். அவரால் அந்த பணியை B எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 24 நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் நேரத்தை காண்க. இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏ ஆனவர் பியை விட 3 மடங்கு வேகமாக செய்கிறார். இவர் வந்து ஒரு மடங்கு வேகமாக செஞ்சா B வந்து எனது 3 மடங்கு ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக முடிச்சிருவாரு. அப்போ B வந்து இந்த இப்போ 3 மடங்கு ஃபாஸ்ட்டாக செஞ்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு நாளையில் ஒரு வேலையை முடிக்கிற மாதிரி இருந்தால் B வந்து அதை செய்யறதுக்கு 3 நாள் ஆகும். இங்கே வந்து வேகம் மடங்கு வந்து வேகமாக கொடுக்கும் போது நாட்கள் வந்து தலைகீழாக வரும். அப்போ இதோட வித்தியாசம் என்னது, 2 நாள் வித்தியாசப்படுது. இங்கே வந்து இங்கே இதுவும் பார்த்தீங்கன்னா 2 மடங்கு ஃபாஸ்ட்டாக வேலை செஞ்சிருவாரு. அப்போ 2 மடங்கு ஃபாஸ்ட்டாக வேலை செஞ்சு 24 நாளில் முடிச்சிடறாங்கன்னா ஒரு மடங்கு பார்த்தீங்கன்னா 12 நாளில் முடிச்சிருவாங்க. அப்போ ஏவோட ஒர்க்கு வந்து 12 நாள், ஒரு ஒர்க்கு செய்கிறதுக்கு 12 நாள் ஆனால் பியோட ஒர்க்கு என்ன சொல்லியிருக்காங்க, 3 மடங்கு 3 நாள் அதிகமாக ஆகும்னு சொல்லியிருக்காங்களா. ஒரு மடங்கு வேலை செய்கிறதுக்கு 12 நாள் ஆகுதுன்னா B அதே ஒரு மடங்கு வேலை செய்கிறதுக்கு 3 நாள் சேர்த்தி ஆகும். இப்போ 12 × 3 அப்போ 36 நாள் ஆகும். அப்போ ஏ வந்து 12 நாளுன்னா B வந்து 36. அப்போ இதோட இது பார்த்தீங்கன்னா ரெண்டு இணைந்து இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க நேரத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது எல்சிஎம் எடு. இப்போ ஏ பார்த்தீங்கன்னா 12 நாள்னா B வந்து 36 நாள். அப்போ இது ரெண்டையும் கூட்டனா என்ன ஆகும், 1/12 + 1/36. எல்சிஎம் எடுத்தால் 36. இப்போ 12 36 கொண்டுட்டு வரணும்னா நம்ம 3ஆல் பெருக்குனா 36 வரும். ப்ளஸ் 36 1, அப்போ 4/36. இதை கேன்சல்னா 1 times 9. அப்போ ஏ ப்ளஸ் B எத்தனை டேஸில் முடிக்கிறாங்கன்னா 9 நாளில் முடிக்கிறாங்க. நன்றி.